நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
உன் கண்ணுக்கு ஏன் முஸ்லீம் மட்டும் தெரியுது, ஊடுருவல்காரர்னு சொல்றியா, அது எப்படி அது? அப்ப எவ்வளவு வெறி மனசுல ஆழ் மனதுல ஊறி போய் கிடக்குது, அதிகார வெறி. முஸ்லீம்களை அதிகாரப்படுத்துவதுன்னு காங்கிரஸ் தலைமை ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னு வைங்க, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த அடுத்த கட்ட தலைமைகள்லாம் அதை ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கிட்டாங்களா இவ்வளவு நாளா? இல்ல, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
இல்லைன்றது தான் நம்மளோட
இப்ப ராகுலே அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு கட்சிக்குள்ள.
கட்சிக்குள்ள. காங்கிரஸ் அறிக்கையில் இருக்கிற அந்த மகாலட்சுமி திட்டம், ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுப்போம்னு சொல்ற இந்த திட்டம் வந்து மற்ற திட்டங்கள்லாம் வரவேற்பு பெற்றாலும் அது ஒரு திட்டம் சந்தேகத்துக்குள்ளாக்கப்படுது. அது சாத்தியம் தானா?
காங்கிரஸ் தான் 60-70 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டவர்கள். அவங்க வந்து சிறப்பு கவனம் உண்மையிலே கொடுத்திருந்தா முஸ்லீம்கள் ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட போறாங்க? ஏதாவது ஒரு சான்று இருக்கணும்ல. 60 ஆண்டு கால இந்தியாவில முஸ்லீம்களுக்கு சிறப்பு கவனம் எங்க கொடுக்கப்பட்டிருக்கு, எதுல கொடுக்கப்பட்டிருக்கு? இந்துக்களின் சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது, அது எப்படி கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்க முடியுமா? இஸ்லாமியர்களின் சொத்து தான் இன்னைக்கு வந்து கேட்பார் கேள்வி எட்டு கிடக்குது. உண்மையிலே அதுதான் உண்மை. ஏன்னா
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ram Shankar. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 6 கட்ட நாடாளுமன்ற தேர்தல்கள் இந்தியா முழுக்க நடக்க இருக்கிறது. பிரதமர் மோடியினுடைய சர்ச்சை பேச்சு இவை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு விவாதிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருக்குது. தமிழ்நாடெங்கும் நீங்க பிரச்சாரத்துக்கு போயிருப்பீங்க. எப்படி இருந்துச்சு களம்? இந்த முறை பெரிய அலைகள் எதுவும் இல்லாம ஒரு ஆதரவலையோ எதிர்ப்பலையோ இல்லை அப்படின்றது தான் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அலைதான் எதிர்ப்பு அலை, மோடி எதிர்ப்பு அலை 2019 எப்படி இருந்துச்சோ, 2014 எப்படி இருந்துச்சோ அதே களத்தை திரும்பவும் பார்க்க முடிந்தது. ஏன்னா 2014 மோடியை மக்கள் எதிர்த்ததற்கு காரணம் என்ன உண்டோ, 2019 எதிர்த்ததற்கு என்ன காரணம் உண்டோ, அதுவே 2024 உண்டா. 2014 இருந்து என்ன மாறிவிட்டார் மோடி, 19 இருந்து என்ன மாறிவிட்டார் மோடி. அப்போ மக்கள் எதிர்ப்புக்கு அன்றைக்கு என்ன காரணம் இருந்ததோ அதே காரணங்கள் இப்போ இருக்கும்னா, அப்போ அலை எதிர்ப்பலை இருந்ததுன்னா இப்பவும் எதிர்ப்பலை இருக்க தானே செய்யும்.
ஓகே.
மோடி ஆதரிப்பதற்கு எந்த காரணமும் இல்லைல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கே காரணம் இல்லை.
ம் ம்
102 தொகுதிகளுக்கு நடந்த முதற்கட்ட தேர்தலில் மோடிக்கு அது புரிந்து விட்டது, முடிவு நெருங்கி விட்டது, மோடிக்கு புரிந்து விட்டது.
ம்
அதனால தான் வந்து அவர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே
அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, முதற்கட்ட தேர்தலே பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்திருக்கிறது என்பதுதான் வரக்கூடிய தகவல்.
ஓகே.
இப்போ நமக்கே தகவல் கிடைக்குதுன்னா மோடிக்கு கிடைக்காதா, அமித்ஷா கிடைக்காதா, பிஜேபியினுடைய முன்னணி முகங்களுக்கு இது தெரியாதா? அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து குஜராத்தில் முதல் வெற்றியை நாங்கள் பதிவு செய்தோம்னு சொல்லி தேர்தல் அதிகாரியை பயன்படுத்தி காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனு நிராகரிக்க வச்சு அதுக்கப்புறம் போட்டிட்டு அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கி நாங்கள் தான் ஜெயிச்சோம், அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சோம்னு அறிவிச்சிருக்காங்க. இதுதான் பிஜேபி செய்கிற வேலை.
இல்ல, அவங்க மத்தவங்கலாம் வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் எப்படி வாங்குவாங்க? அப்ப எதுக்கு போட்டாங்க? ஒருத்தர் வாங்கிட்டாரு, ரெண்டு பேர் வாங்கிட்டாருன்னா கூட ஏதோ சூழ்நிலையில வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த பேரும் வாபஸ் வாங்குறாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பேரும் எதற்கு தேர்தலில் போட்டியிட விண்ணப்பிச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அன்னைக்கு அந்த தேர்தல் அதிகாரிகள் வேலை வெட்டி இல்லாம இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்களா? இவங்க வேட்புமனு எல்லாம் வாங்கி பரிசீலனை பண்ணி ஆய்வு பண்ணி இதெல்லாம் வந்து எதுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க? இவங்க எதுக்கு போய் மெனக்கிட்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க? வேட்புமனு தாக்கல் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய ப்ராசஸ் தெரியுமா?
ம் ம்
அதுக்கு எவ்வளவு வேலை பார்க்கணும் தெரியுமா? அப்ப அதுக்கு எத்தனை நாள் மெனக்கிடணும் தெரியுமா? அப்ப அவ்வளோ மெனக்கிட்டு அவ்வளோ ஆவணங்கள் எல்லாம் தேடி எடுத்து கொண்டு போய் கொண்டு கொடுத்து சரி பார்த்து வேட்புமனு தாக்கல் பண்ண வச்சு இவ்வளோ வேலையை ஏன் செஞ்சாங்கன்னு இருக்குல்ல.
சூரத் தொகுதின்றது பாஜக வலிமையா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். அந்த தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளருடைய மனு நிராகரிக்கப்படுது, மற்றவங்க வாபஸ் வாங்குறாங்க, இவர் அண்ணன் போஸ்ட்ல எம்பி அறிவிக்கப்படுறாரு அப்படின்னா அது ஒரு வீக்கனான தொகுதியா இருந்து அங்க பாஜக ஏதாவது வேலைகளை செஞ்சாங்கன்னா கூட நம்ம சந்தேகிக்கலாம். அது அவங்களுக்கு வலிமையான பெல்ட் தானே. அந்த குஜராத் மாநிலமே அவங்களுக்கு வலிமையா தான் இருக்கு. சூரத் தொகுதி பல ஆண்டு காலமா அது பிஜேபி எம்பியா இருந்த தொகுதி தானே சார். அதுல நம்ம எப்படி சந்தேகத்தை கிளப்ப முடியும்?
கோவை கூட வலிமையான இடம் தான் சொன்னாங்க. கொங்கு பெல்ட்டே எங்களுக்கு வலிமையான இடம் தான், நாங்கள் தமிழ்நாட்டிலே அதிகமான செல்வாக்கு செலுத்துகிற இடம் கொங்கு மண்டலம் தான் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய கூற்று. ஏன் செந்தில் பாலாஜி பிடிச்சி உள்ள வச்சுட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க? களத்துல எதிரியை சந்திக்கணும்ல. அப்போ வலிமையான இடம்னு அவங்க எங்க சொல்றாங்களோ அவங்க தான் அதிக பதட்டத்துல இருக்காங்க அந்த இடத்துல.
ஓகே.
அப்போ இங்கேயே ஆட்டம் கண்டு விட்டால், இங்கேயே ஒருவேளை மக்கள் மாத்தி ஓட்டு போட்டு விட்டால் அது நாடு முழுவதும் வேற வகையான தாக்கத்தை ஏற்படுத்திருமேங்கிற அச்சத்துல இங்கே முதல்ல வெற்றியை பதிவு செய்வோம்னு சொல்லி குறுக்கு வழியில போய் மீண்டும் அந்த சண்டிகர்ல அந்த அதிகாரி திருத்தினார்ல மேயர் தேர்தலில், அது மாதிரி இந்த அதிகாரி செய்திருக்க வாய்ப்பு இருக்கு வேட்புமனு நிராகரிக்கிறதுக்கு.
ம் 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 மேயர் தேர்தல்.
அப்போ இது மாதிரியான நடவடிக்கைகளின் மூலம்தான் பிஜேபி வந்து தன்னுடைய இருப்பை காட்டுகிறதை தவிர எந்த வகையிலையும் அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்பது இந்த தேர்தலில், முன் எப்போதும் உள்ள தேர்தலை விட இந்த தேர்தலில் நிரூபணமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கேட்கவே வேண்டாம். இந்தியாவிலேயே அந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டில் வந்து என்ன நிலைமைங்கிறது நமக்கு வந்து அதை விளக்க வேண்டிய அவசியமே இல்லை.
பிரதமர் மோடி அவர்கள் முதற்கட்ட தேர்தலுக்கும் பல்வேறு மாநிலங்களை பிரச்சாரம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 6-7 முறைக்கு மேலேயே பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போதெல்லாம் எழாத எந்த ஒரு சர்ச்சையுமே அவர் பேச்சின் மீது எழல. ஆனால் முதற்கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அவருடைய பேச்சு வந்து இன்னைக்கு நாடு முழுவதும் சர்ச்சையா இருக்கு. இந்துக்களுடைய சொத்தை வந்து மொத்தமா வாங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துரும் காங்கிரஸ் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசியிருக்காரு, காங்கிரஸ் எங்க அப்படி பேசியிருக்காங்க? ஏதாவது சான்று இருக்கா?
இல்ல, அவர் குறிப்பிடுற அந்த உரையில வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போன்ற ரீதியில பேசின அந்த வீடியோவை முன்னிறுத்தி அவர் பேசியிருக்கிறார்.
எங்க பேசினாரு? என்ன கான்டெக்ஸ்ட்ல பேசினாரு? காங்கிரஸ் அதை மறுத்திருக்காங்க.
ஆமா.
ஆமா, அப்ப அதுக்கான ஆதாரங்களை கொடுக்கணும்.
ம் ம்
சரி, அப்படியே முன்னுரிமை கொடுப்பதாக வந்து சொன்னார்னு வைங்க, எங்க எதுல?
சில விஷயங்கள்ல பின்தங்கி இருக்கிறாங்க முஸ்லீம்கள்.
ம் ம்
அது வந்து அரசு அமைத்த ஆணையங்கள் உறுதிப்படுத்தி இருக்குது. சச்சார் ஆணையம் உறுதிப்படுத்தி இருக்குது, ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம், ராஜேந்தர் சச்சார் ஆணையம், ரெண்டு ஆணையம் வந்து நாடு முழுவதும் பயணித்து மக்களுடைய நிலைகளை ஆராய்ந்து அதுல சிறுபான்மையினரின் நிலை, அதுல முஸ்லீம்களின் நிலை எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத ஆய்வு பண்ணி அரசுக்கு அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகுதான் பிரதமரின் அந்த 15 அம்ச திட்டம் சிறுபான்மையினருக்கானு சொல்லி ஒரு ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம். ம் ம் ரெண்டு ஆணையங்களும் கொண்டு வரப்பட்டது.
அதெல்லாம் இவர் நீர்த்து போய் செஞ்சுட்டாரு. அப்போ அதுல என்ன பிழை இருக்க முடியும்? பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறப்பு கவனம் கொடுப்பதுங்கிறது ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ஒரு விஷயம் தானே.
ஏற்புடையதுதான்.
பட்டியலின மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு ஏன் வந்து நம்ம ஒரு முன்னுரிமை கொடுக்குறோம், ஏன் சிறப்பு கவனம் கொடுக்குறோம்? சட்டத்துல அதுக்கே வந்து தனி கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா அவங்களுடைய பின்தங்கிய நிலையை கருத்தில் கொண்டு, அதுபோல பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதுல ஏன் கவனம் செலுத்தணும், அதுல இருந்து இன்னொரு பிரிவை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு பிரிவை உருவாக்கி ஏன் கவனம் செலுத்தணும்?
ம்
அப்போ ஃபோக்கஸ்டா எந்த மக்களுக்கு இந்த வாய்ப்பு போய் சேரலையோ, இந்த கல்வி போய் சேரலையோ, இந்த அதிகாரம் போய் சேரலையோ, இந்த அரசு துறைகள்ல வந்து அவங்களுடைய பங்கேற்பு இல்லாம போகுதோ, அப்படி இருக்கக்கூடாது. எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு நாட்டுல ஒரு குறிப்பிட்ட செக்டார் இதுக்கு வெளியே நிக்க கூடாது, அவங்களையும் உள்ளடக்கணும் என்று சொல்லி, உள்ளடக்கணும்னா எப்படி அடக்க முடியும்?
அவங்களுக்கான அங்கீகாரத்தை அவங்களுக்கான
அவங்களுக்கான ஒரு சிறப்பு கவனம் கொடுத்தாதானே அவங்கள உள்ள இழுக்க முடியும்.
நிச்சயமா.
அப்போ அந்த பொருளில் அவர் பேசியிருக்கலாம். அது பேசினாரான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி அவங்க எதையும் செய்யவும் இல்லை.
ம் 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 ம்
காங்கிரஸ் தான் 60-70 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டவர்கள். அவங்க வந்து சிறப்பு கவனம் உண்மையிலே கொடுத்திருந்தா முஸ்லீம்கள் ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட போறாங்க?
காங்கிரஸ் மீதும் ஒரு சின்ன அதிருப்திகள் இருக்கதான்.
இல்லைங்க, முஸ்லீம்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்கலங்கிற.
ம் ஓகே,
முஸ்லீம்களுக்கு சிறப்பு கவனம் எதுல கொடுத்திருக்காங்க அதை சொல்லுங்க. ஏதாவது ஒரு சான்று இருக்கணும்ல. 60 ஆண்டு கால இந்தியால முஸ்லீம்களுக்கு சிறப்பு கவனம் எங்க கொடுக்கப்பட்டிருக்கு, எதுல கொடுக்கப்பட்டிருக்கு? அப்படி கொடுக்கப்பட்டிருந்தா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இன்னைக்கு கணக்கெடுப்போமா? உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கணக்கெடுப்போமா? ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் கணக்கெடுப்போமா? ஐபிஎஸ் அதிகாரிகள் கணக்கெடுப்போமா? ஊடகங்கள்ல கணக்கெடுப்போமா? ராணுவத்துல கணக்கெடுப்போமா? எந்த துறையில காட்டுங்க யார் இருக்கான்னு. யாருமே இல்லையே. அப்போ நீங்க முன்னுரிமையெல்லாம் கொடுக்க வேண்டாம், சம உரிமை கொடுத்திருந்தா கூட எல்லாத்துலயும் ஒரு 5-10 பேர் இருக்கணும்ல, இல்லையே.
வந்திருப்பாங்க.
முன்னுரிமை கொடுக்கறது சிறப்புரிமை கொடுக்கறதுங்கிறது சிறப்பா அவங்களுக்கு இடத்தை ஒதுக்கீடு செய்து அவங்களை அதிகமா கொண்டு வந்து புகுத்துறது. அதுக்கு இங்க எந்த வேலையும் நடக்கல. சம உரிமை எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்களும் இருக்கட்டும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்திருந்தா கூட அவங்க ஒரு 50 பேர் மத்தவங்க இருக்கும்போது 5 பேராவது அவங்க இருந்திருக்கணும். அதுவும் இல்லையே. அப்புறம் எங்க இது? அப்ப இது ஒரு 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 வார்த்தைக்காக அவர் சொல்லியிருக்கலாம், அதுவும் கூட தெரியல எங்க சொன்னாரு என்ன சொன்னாருன்னு எந்த சான்றும் இல்லை.
ம் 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 இல்லை.
அப்போ ஒண்ணுமில்லாத ஒரு பேச்சை எடுத்துட்டு வந்து இது வந்து இந்துக்களின் சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது, அது எப்படி கொடுக்க முடியும்?
ம்
அப்படி கொடுக்க முடியுமா? இஸ்லாமியர்களின் சொத்து தான் இன்னைக்கு வந்து கேட்பார் கேள்வி எட்டு கிடக்குது. உண்மையிலே அதுதான் உண்மை.
ம்
ஏன்னா வக்ஃபு சொத்துகளினுடைய நிலைமை என்னங்கிறது நீங்க இந்தியா முழுவதும் போய் ஆய்வு பண்ணுங்க தெரியும்.
தெரியும்.
முஸ்லிம்களுடைய மேம்பாட்டுக்காக முஸ்லிம் பெரியவர்களால், நில உடைமையாளர்களால், செல்வந்தர்களால் அந்த சமூக மக்களினுடைய பயன்பாட்டுக்காக எழுதி வைக்கப்பட்ட சொத்துக்கள் இன்னைக்கு அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கா? அந்த மக்களினுடைய பயன்பாட்டுல இருக்கா? எங்க இருக்குது?
யார்கிட்ட இருக்கு? யார் யாரோ வச்சு அதை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அது போய் சேரல. அந்த சொத்துக்கள் முழுமையாக அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டாலே வேற எந்த ஸ்கீமும் தேவைப்படாது.
தேவைப்படாது.
அந்த மக்களினுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு அதுவே போதும். அவ்வளோ பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் இருக்கு.
ம்.
அதனால அந்த சொத்துக்களையே நீங்க அவங்கள்ட்ட ஒப்படைங்க, இன்னொரு சொத்தை ஏன் பிடுங்கி கொடுக்கணும்? தேவையில்லையா? அப்படி கொடுக்கவும் முடியாது. சட்டத்துல அதுக்கு இடமும் இல்லையா, அதுக்கான தேவையும் இல்லையே.
ஓகே.
எந்த முஸ்லீம் வந்து கேட்டாங்க எனக்கு இந்து சொத்தை பிடுங்கி என்ன கொடுன்னு, அவங்க வக்ஃபு சொத்தை மீட்டு வேணா கொடுங்கன்னு வேணா கோரிக்கை வச்சிருக்காங்களே தவிர இந்து அறநிலைத்துறை சொத்தை தூக்கி என்ன கொடுங்கன்னு கேட்கறாங்க.
ம். கேட்கல.
அதுக்கான தேவை இல்லையா? அப்போ மோடியினுடைய பேச்சு எதன் அடிப்படையில்? அதுவும் யாரு முஸ்லீம்களுக்குன்னு கூட சொல்ல. முதல்ல தேர்தல் அறிக்கை என்ன சொன்னார்? காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் அறிக்கைன்னார்.
ம்.
சரி, முஸ்லீம் லீக்காவது ஒரு கட்சியின் அறிக்கை அப்படின்னு நம்ம அதை சுருக்கி பார்க்கலாம்னா கடைசியில முஸ்லீம்னே வந்துட்டார்.
ம். ம். ம்.
அடுத்தது முஸ்லீம்கள்னே வந்துட்டார்.
ஓகே. ம்.
முஸ்லீம்கள்னு வந்தது மட்டும் இல்ல, ஊடுருவல்காரர்கள்னு வந்துட்டார் அடுத்தது. அப்புறம் அதிகமா பிள்ளை பெத்து போடுறவங்கன்னு வந்துட்டார். இதெல்லாம் என்ன லாஜிக்? இதெல்லாம் வந்து எல்லாமே தவறு.
இல்ல, அந்த டேட்டாவே தவறு தான். அது தவறு தான்.
ஊடுருவல்காரர்கள்ல இஸ்லாமியர்கள் மட்டுமா வந்து நீங்க சட்டவிரோத குடியேறிகள்டே வச்சுக்கோங்க.
ம்.
யாரெல்லாம் இருக்கா இங்க? வந்து ஒரு நம்ம திபெத்தியர்களை வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, அவங்கெல்லாம் யாரு? யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு?
ஆமா, ஆமா.
இந்தியால பார்சிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு? நேபாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு?
இல்ல, அது மொத்தமாவே அவருடைய பேச்சே அது வந்து
ஈழத்தமிழர்கள் இருக்காங்க, ரோஹிங்கியாக்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்கங்க. சட்டவிரோத குடியேறிகள் அகதிகளே கிடையாது.
ம். ம்.
இந்தியாவில் அகதிகள்ங்கிற ஒரு விஷயமே கிடையாது, ஒரு கான்செப்டே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அகதிகளுக்கான எந்த ஒரு சர்வதேச ஒப்பந்தத்திலும் இந்தியா கமிட் பண்ணிக்கல, ஐநா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல.
ஓகே.
அகதிகளா ஒருத்தர் வந்தா அவரை வந்து ஒரு குடிமக்களை போல நடத்துவேன்னு சொல்லி இந்தியா எதுலையுமே கமிட் பண்ணிக்கல.
புரியுது.
அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்குள் யார் வந்தாலும் அவங்க சட்டவிரோத குடியேறிகள் தான்.
ம். ஓகே.
அப்போ அந்த சட்டவிரோத குடியேறிகளாக எல்லாரும் இருக்கும்போது உன் கண்ணுக்கு ஏன் முஸ்லீம் மட்டும் தெரியுது, ஊடுருவல்காரர்னு சொல்றியா? அது எப்படி அது? அப்ப எவ்வளவு வெறி மனசுல ஆழ் மனதுல ஊறி போய் கிடக்குது, அதிகார வெறி. இது மதவெறின்னு கூட சொல்ல முடியாது.
ம். அதிகார.
ஏன்னா மதவெறின்னா 24/7 மதத்தை, அந்த மதத்தை பாதுகாப்பது, அந்த மக்கள், அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களை மேம்படுத்துவது அப்படிங்கிற அடிப்படையில கூட அந்த வெறி வேலை செஞ்சிருந்தா இங்க உள்ள இந்து மக்கள்லாம் நல்லா வாழ்ந்திருக்கணுமே. ஆனா இந்துவை பூரா தெருவுல விட்டுட்டு தேர்தல் நேரத்துல மட்டும் மதத்தை கையில் எடுத்து வெறித்தனமா பேசுறாங்கன்னா அது மத வெறி அல்ல, அது அதிகார வெறி, அது பதவி வெறி.
ம். ம். அதிகார.
இந்த பதவியை தக்க வைக்கணும், இந்த அதிகாரத்தை தக்க வைக்கணும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட செக்டார்ட்ட மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற வெறி.
ம்.
பேருக்கு எல்லா சமூகத்தையும் வந்து எம்பி எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை யாருக்கு பயன்படுத்துகிறது பிஜேபின்னா முற்பட்ட சமூக மக்களுக்கு, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு இல்ல.
ஓகே.
ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் இந்த அதிகாரத்தை கடந்த 10 ஆண்டுகளாக மோடி பயன்படுத்தி இருந்தால், பிஜேபி பயன்படுத்தி இருந்தால், இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை இந்து மக்கள் 1200 ரூபா கொடுத்து ஏன் கேஸ் சிலிண்டர் வாங்குறான்? தொழிலாளர்கள் ஏன் வந்து ரோட்ல வந்து வாய்ப்பற்று நடக்கிறான்? ஏன் இங்க உள்ள விவசாயிகள் வந்து போராடுறான்? அப்ப அவங்க எல்லாம் யாரு? இந்துக்கள் தானே. பட்டியலின பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் இந்துக்கள் தானே. அவங்க ஏன் வந்து தங்களுடைய சமூக நீதிக்காக ரோட்ல நிக்கிறாங்க? ஏன் வழக்கு போட வேண்டிய நிலைமை வருது? நீதிமன்றத்துக்கு ஏன் அலைய வைக்கப்படுறாங்க? முற்பட்ட சமூக மக்கள் நீதிமன்றத்துக்கு அலைஞ்சாங்களா இடபிள்யூஎஸ்க்காக?
இல்ல.
அவங்க விவசாயிகள் மாதிரி ரோட்ல நின்று போராடினாங்களா? அவங்க வந்து ட்ரோன் மூலம் அவங்க மேல வந்து கண்ணீர் புகை வீசப்பட்டதா? அப்போ வேற எல்லா செக்டாரும் தங்களுடைய உரிமைக்காக போராடி குண்டடி வாங்கி தாக்குதலுக்கு உள்ளாகி வழக்கு போட்டு உரிமையை பெறாங்க. அதுலயும் பெற முடியாத நிலை இருக்கு. ஆனா எதுவுமே இல்லாம முற்பட்ட சமூக மக்கள் அப்படி லட்டு மாதிரி வாங்கிட்டு போறாங்களே 10 விழுக்காடு, அவங்க விழுக்காட்டை விட அதிகமா அவங்களுக்கு வந்து வருமான வரம்பு மற்றவர்களுக்கு விதிக்கப்பட்ட விஷயத்தை அதையும் தளர்த்தி அவங்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்கப்படுது. அப்ப சிறப்பு கவனம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? இந்தியாவில் இன்னொருத்தர் சொத்து யாருக்கு தூக்கி கொடுக்கப்படுது? முஸ்லிம்களுக்கா, முற்பட்ட சமூகத்தினருக்கா? அப்ப பிஜேபி தான் அதை செய்யுது, காங்கிரஸ் செய்யல, பிஜேபி செஞ்சிருக்கு.
ஓகே.
இந்துக்களின் சொத்தை எடுத்து இந்து உயர் சாதிக்கு கொடுத்துட்டு இருக்கு பிஜேபி.
ம் ம் ஓகே.
எளிய இந்துக்களின் வாய்ப்பை புடுங்கி அதிகாரத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்து மேலாதிக்க சக்திகள் கையில தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இவங்க தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த பேச்சு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிற அந்த சமயத்துல ஹஜ் பயணத்துக்கு நாங்க தான் முன்னுரிமை கொடுத்தோம், அரபு நாடுகள்ல பாஜகவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்னு மாற்றி பேசக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க? ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுல அவங்க வலிமையா இல்லைன்றதையும் நம்ம அதுல புரிஞ்சுக்க முடியுது.
அதாவது ஹஜ் பயணத்துக்கு பணக்காரர்கள் மட்டுமே போயிட்டு இருந்தாங்க, ஏழைகளும் போகக்கூடிய நிலை நான் உருவாக்கி இருக்கேங்கிறார்.
ம்.
இதுவே இஸ்லாத்துக்கு எதிரானது.
ஓகே.
இஸ்லாத்துல 5 கடமைகள்.
ம்.
5 கடமைகள்ல ஹஜ் கடமை யாருக்கு என்றால் பொருள் வலிமையும் உடல் வலிமையும் உள்ளவர்களுக்கு.
ரைட்.
மற்றவர்களுக்கு அது விலக்கு, அது கட்டாயம் கிடையாது.
ம் ம் ம்
யாருக்கு ஹஜ்ஜுக்கு பணம் செலவு பண்ணி சொந்த பணத்தை செலவு பண்ணி போகக்கூடிய வலிமை இருக்கிறதோ, பொருளியல் வலிமை, யாருக்கு உடல் வலிமை இருக்கிறதோ, அது இங்க இருந்து புறப்பட்டு போய் அங்க போய் ஒரு மாதம் தங்கி இருந்து அந்த கடமையை ஆற்றக்கூடிய அளவுக்கு உடல் வலிமை, அது ரொம்ப முக்கியம்ல.
ம் ம் ம்.
அது யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் அது கடமையாக்கப்பட்டிருக்குது.
ஓகே.
ஏழைக்கு ஹஜ்ஜு செய்யணுங்கிறது யார் சொன்னா? மோடிக்கு யார் சொல்லி கொடுத்தா இதை? ஏழை ஹஜ்ஜு செய்ய போகணுங்கிறது கட்டாயமே இல்லையே, கடமையே இல்லையே.
இல்லை,
நான் ஏழைக்கு வாய்ப்பு கொடுத்தேன், பணக்காரன் மட்டும்தான் போயிட்டு இருந்தான், பணக்காரன் மட்டும்தான் போவான், பணக்காரனுக்கு தான் அது. இந்த கான்செப்டே புரியாம எதுக்கு இந்த வேலையை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அப்போ இது என்ன? இது அந்த இஸ்லாமிய சட்டத்தையே சீர்குலைக்கிற ஒரு நடவடிக்கை இது.
சீரழிப்பு.
அப்படி பார்த்தா அது வந்து முஸ்லிம் மக்களுக்கு கொடுத்த வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
அப்போ அந்த மக்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை பின்பற்ற விடுறது இல்லை, சொல்லாத பின்பற்றதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேங்கிறார். அந்த மக்களுக்கு இஸ்லாமிய சட்டப்படி திருமணம் செய்து கொள்வதற்கு, இஸ்லாமிய சட்டப்படி மன முறிவு செய்து கொள்வதற்கு, இஸ்லாமிய சட்டப்படி சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதற்கு அந்த மக்களுக்கு கேட்கறாங்க.
ம் ம்.
அதுல போய் கை வைக்கிறல்ல நீ. அது இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. இஸ்லாம் சொன்ன சட்டப்படி நாங்க வாழ்றோம் இந்த இந்த விஷயத்துல எல்லாம், இதனால மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இது எனக்கும் இன்னொரு இந்துக்குமான உறவு முறை கிடையாது, எனக்கும் இன்னொரு கிறிஸ்தவருக்குமான உறவு முறை கிடையாது, எனக்கும் முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கான திருமண முறை, முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கான விவாகரத்து முறை.
முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்குமான சொத்து பங்கீட்டு முறை, இதுல வந்து நாங்க எங்க சட்டப்படி செஞ்சுக்கிறோம்னு ஒரு வாய்ப்பை கேட்கறாங்க. அரசியலமைப்பு சட்டம் அதுக்கு அனுமதிக்குது. எல்லாருக்கும் அது மாதிரியான அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது, சிறப்பு அனுமதிகள்.
இப்ப அதை ரிவோக் பண்றதுல
அதை தூக்கிட்ட, முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்துட்ட, தடை சட்டத்தை. அப்போ இஸ்லாம் சொன்னதை நான் கடைபிடிக்கிறேன் முஸ்லீம்கள் சொல்றாங்க, அதுல வாய்ப்பை மறுப்பதும், இஸ்லாம் சொல்லாத ஒன்றை கடமையாக்காத ஒன்றை நான் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்வதும் வந்து எவ்வளவு பெரிய மோசடி இது. இதுதான் மோசடித்தனம்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல நடந்த பிரச்சாரத்துல ஒரு சர்ச்சை கூட எழாமல் மோடி பேசினாரு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி ஒரு மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த நிலப்பரப்புகளில் இருக்கிற அரசியல் போக்கு.
ஓகே.
அது வரைக்கும் வாய மூடிக்கிட்டு அங்க என்ன பேசணுமோ அங்க எதை முன்னிறுத்தணுமோ அதை முன்னிறுத்தினாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மதவெறி ஊட்டித்தான் ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற ஆயுதத்தை எங்க கையில் எடுத்தா வேலைக்கு ஆகுமோ அங்க இப்ப வேலையை காட்டுறாங்க. இதுதான் வந்து பிஜேபி எவ்வளவு பலவீனமா இருக்குங்கிறதுக்கான ஒரு சான்று.
ஓகே.
அந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்க.
பிரதமர் மோடியினுடைய பேச்சு தவறு, அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இதை பேசுறாங்க அப்படின்னா இது வாக்கு ரீதியா நமக்கு வலிமையை கொடுக்கணும்னு நம்புறாங்களா? அது அது எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அந்தந்த நிலப்பரப்புகள் இருக்கு.
எடுபடாது. பிஜேபி இதை வந்து செயல்ல செஞ்சிருக்கணும். இந்துக்களுக்கான வாய்ப்பை அவங்க வழங்கியிருக்கணும். நான் அதான் கேட்கிறேன், இந்துக்களுக்கான வாய்ப்பை அவங்க வழங்கினாங்களான்னு கேட்கிறேன்.
வழங்கல.
நீங்க முஸ்லீம்களை எதிரியாக காட்டி இந்துக்களை போலரைஸ் பண்ணுவது உங்களுடைய அஜெண்டா.
ஓகே.
அதுல ஒரு அங்கம் தான், அதனுடைய ஒரு அடையாளம் தான் ராமர் கோயில்.
ஓகே.
கெட்டி திறந்துட்டீங்க, என்ன இம்பாக்ட்?
தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னு சொல்றேன்.
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. அப்படி ஒண்ணு இப்ப இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு தானே அந்த ஒரு செய்தியிலே அது இல்லையே. ஏன்னா அவங்க நினைத்த எதிர்பார்த்த வெற்றியை அது தரல, அவங்களுக்கு அது பயனளிக்கவில்லை.
ஓகே.
நம்பிக்கை அடிப்படையில உண்மையிலேயே ராமர் மீது பக்தி கொண்ட இந்த அரசியல், இந்த பிரச்சனைகள் இதையெல்லாம் வந்து கடந்து ஒரு கோயிலாக மட்டும் பார்க்கக்கூடிய சாதாரண ஒரு இந்து மக்கள் அவங்க கோயிலுன்ட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி மசூதி இடிக்கப்பட்டது அதெல்லாம் கூட அவங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம்
அப்படி இந்துக்கள் இருக்காங்க, அவங்க ஒரு கோயில்னு போயிட்டு வராங்க. அதனால பிஜேபிக்கு லாபம் இருக்குமா? இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அரசியலே தெரியாத மக்களா இருப்பாங்களே.
புரியுது புரியுது.
ஒரு கோயில் பக்தி அப்படி போயிட்டு வருவோம்ட்டு போகக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அப்ப அது பிஜேபிக்கு பயனளிக்காது. யார் போறது பிஜேபிக்கு பயனளிக்கும்? யார் அதை இடித்தார்களோ, யார் அந்த மூவ்மெண்ட்ல பங்கேற்றாங்களோ, யார் அங்க இதை இடிச்சுட்டு அங்க கோயில் வரும்னு நினைச்சாங்களோ அந்த செக்டார் தான் இதை ஒரு பெரிய விஷயமா எடுப்பாங்க. அவங்க ஏற்கனவே பிஜேபி ஓட்டு போடுறவங்க தானே.
ஓ ரைட். ம் ம்
அவங்க ஏற்கனவே பிஜேபியின் கீழ் அதற்காக அணி திரண்டவர்கள் தான். அவங்க வந்து பாமக எப்படி இங்க அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தும் போது ஒரு ஓட்டு போலரைஸ் ஆச்சோ, அது எப்பவுமே அவங்களுக்கு உழுற ஓட்டு தான். புதுசா எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும்? அதே தான், அந்த கணக்கு தான்.
ஓகே.
அதே மாதிரி தான் ஏற்கனவே இவங்களுக்கு இந்த ஹார்ட் கோர் பிஜேபியினுடைய கொள்கையை சொல்லி என்ன ஓட்டு போலரைஸ் ஆயிருக்கு, அது எதுக்கு ஆச்சு, இதுக்கெல்லாம் தானே ஆச்சு.
ம்
அதுதான் திரும்ப ஆகும். புதிதா யார் வருவா?
எந்த ஓட்டு அவங்களுக்கு கிடைக்கும்? இந்து மக்களின் ஓட்டு எப்படி இதுக்கு கிடைக்கும்? கிடைக்காது.
கிடைக்காது.
அப்போ இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது வந்து மிக முக்கியமா இவ்வளோ அவசர அவசரமா அந்த கோயிலை இப்ப திறந்தது காரணமே இதை வச்சு இந்தியா கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும்.
ஓகே.
பாருங்க, இந்தியாவில் ராமருக்கு கோயிலை திறக்கிறோம், இவங்க இந்தியா கூட்டணி வந்து வர்றாங்களா இல்லைன்னு ஒரு செக் பாயிண்ட் வைப்போம், வரலன்னா அவங்கள இந்து விரோதின்னு சொல்லுவோம்னு அந்த ஒரு நிலைப்பாட்டுக்காகத்தான் எடுத்தாங்க. அது வந்து இப்படி ஒட்டுமொத்தமா எல்லாரும் புறக்கணிச்சு இது வந்து பக்தி கிடையாது, இது அரசியல்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கல பிஜேபி.
அப்படின்னு அவங்க ரைட். சரி,
இவங்களும் பயந்துகிட்டு போய் ஐயோ இதுல போய் நம்ம ஏன் வந்து தவிர்க்கணும், போய் நம்ம போய் பங்கேற்றுவோம்னு சொல்லி யாராவது போயிருந்தா பிஜேபிக்கு அது பலன் கொடுத்துருக்கோம்.
ஓகே, எல்லாருமே அதை
ஆனா ரொம்ப தெளிவா எல்லாருமே அதுல உறுதியா நின்னுட்டாங்க. உறுதியா நின்னோன்னா அந்த உறுதித்தன்மை பிஜேபி நிலைகளை வச்சுச்சு. அப்ப ராமர் கோயில் அஸ்திரம் காலி.
டைல்யூட். ஓகே சரி,
அதுக்கப்புறம் வந்து நீங்க வேற எதை எடுக்கிறது? அதனால இப்படி வெறுப்பு பேச்சு எடுத்திருக்காரு.
Right sir. Sir, இந்த விஷயத்துல ஃபைனல் செக்மெண்ட், இந்த இடத்துல பாஜக இஸ்லாமிய மக்கள் நலன் சார்ந்து யோசிக்கல, ஆட்சி செய்யலைன்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாலும் இதற்கு மாற்றா காங்கிரஸை நம்ம முன்னிறுத்த முடியும்னு நம்புறீங்களா? காங்கிரஸ் வந்து இப்படியான எந்த ஒரு விஷயத்தையும் கடந்த காலத்துல பண்ணலை, இல்லைன்னா அவங்களுடைய முன்னுரிமைக்காக முன்னின்றாங்க அப்படின்னு நம்ம காங்கிரஸை ஏத்துக்க முடியுமா சார்?
காங்கிரஸை வந்து நீங்க வெறுமனே ஒரு பிஜேபிக்கு எதிரான கட்சி அப்படின்னு மட்டும் நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. காங்கிரஸுக்கு உள்ளேயும் எந்த சக்திகள் இருந்தாங்க, இப்போதும் உள்ளே இருக்கிறார்கள்ங்கிறதையும் சேர்த்து நீங்க பார்க்கணும். ஒரு முடிவை காங்கிரஸ் தலைமை மட்டும் நினைச்சா எடுத்துட முடியுமா? ஒரு முடிவை எடுத்துட்டால் அது கீழ்மட்டத்துல வந்து நடைமுறைக்கு வருவதற்கு அந்த மெக்கானிசம் வேலை செய்யணும்.
ஓகே
தலைமை ஒண்ணு சொல்லிருச்சு, இந்த கருத்துல வந்து தலைமை உறுதியா இருக்கு, நாமளும் உறுதியா இருப்போம்னு அந்த கொள்கை வழி உருவாக்கப்பட்ட ஒரு செயின் இருந்தா மட்டும்தான், அந்த செயின் மேலிருந்து கீழே வரைக்கும் அறுபடாமல் இருந்தா மட்டும்தான் அது மேல எடுக்கிற முடிவு கீழே வந்து சேரும்.
ஓகே,
அப்போ முஸ்லீம்களை அதிகாரப்படுத்துவதுன்னு காங்கிரஸ் தலைமை ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னு வைங்க, வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த அடுத்த கட்ட தலைமைகள்லாம் அதை ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கிட்டாங்களா இவ்வளவு நாளா? இல்ல. அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
இல்லைன்றது தான் நம்மளுடைய
இப்ப ராகுலே அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு கட்சிக்குள்ள.
கட்சிக்குள்ள.
ஏன்னா இவங்க முழுக்க அங்கதான் உட்கார்ந்து இருந்தாங்க. காங்கிரசுக்குள் மிக பெரும்பான்மையாக ஊடுருவி இருந்தவர்கள் RSS சக்திகள் தான், மேலாதிக்க சக்திகள் தான். அவங்களுக்கு எளிய மக்களின் பிரச்சனை புரியாது. முஸ்லீம் பிரச்சனை மட்டும் இல்ல, எளிய மக்களின் பிரச்சனையே அவங்களுக்கு புரியாது.
எளிய மக்களின்,
அப்படின்னா பட்டியலின மக்களுக்கு வந்து பழங்குடியின மக்களுக்கு அவங்க எப்போதோ பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருந்துருக்கணும்ல, காங்கிரஸ் செஞ்சு கொடுக்கலங்கிறதான குற்றச்சாட்டு. அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவை 90ல எப்படி நடத்தணும், யார் நடத்தினா? VP Singh தானே நடத்தினாரு.
ஆமா,
அம்பேத்கருடைய பேச்சு, எழுத்து, சிந்தனைகள்லாம் தொகுக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில? காங்கிரஸ் ஆட்சி இல்லையா? அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தது யாரு? அப்ப அதெல்லாம் காங்கிரசுடைய பிள்ளைகள் தான். ஏன் அதை செய்ய முடியல?
அந்த மெக்கானிசம் நீங்க சொல்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள்.
அந்த மெக்கானிசம் வந்து இதை அக்செப்ட் பண்ற மெக்கானிசம் அங்க இல்ல. அதுதான் பிரச்சனை. அதனாலதான் ராகுல் காந்தி வந்து RSS எதிர்ப்பு பேசும்போது ராகுல் காந்தி வந்து மூர்க்கமா வந்து சமூக நீதி கொள்கை பேசும்போது, ராகுல் காந்தி மூர்க்கமா மாநில உரிமைகள் குறித்து பேசும்போது, ஒரு திராவிடியன் ஐடியாலஜியில இருந்து பேசும்போது, ஒரு அம்பேத்கரிஸ்டா பேசும்போது, ஒரு பெரியாரிஸ்டா பேசும்போது காங்கிரசுக்குள்ளேயே அனல் அடிக்குது.
ம்.
அந்த அனல் வெப்பம் தாங்க முடியாம தன்னியல்பா வெளியேறிடுறான் காங்கிரஸ்ல இருந்து, ராகுல் காந்தியினுடைய தலைமை பிடிக்காம. அது ராகுல் காந்தியை பிடிக்காம இல்ல, அவர் பேசுற கான்செப்ட் பிடிக்காம.
அவர் பேசுற கொள்கைகள்
அவரு என்ன சொல்றாரு, கிளம்பு, நீ எல்லாம் இங்க இருக்கிறதான் பிரச்சனை, ஓடிருங்கிறாரு, நீ போயிடு.
ம் ம்.
அப்ப இன்னைக்கு தான் ஒரு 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 எண்டுக்கு வந்திருக்கு இந்த பிரச்சனை காங்கிரசுக்குள்.
இந்தியா கூட்டணியாக ஆட்சிக்கு வரும் பட்சத்துல, காங்கிரஸ் உள்ள இருக்கிற பட்சத்துல அது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தும்னு நம்புறீங்களா அதுக்கப்புறம்?
இன்னைக்கு அந்த தேர்தல் அறிக்கை அதுக்கு சான்றா இருக்குல்ல.
ஓகே.
தேர்தல் அறிக்கை வந்து அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்குல்ல. அது மாநில சுயாட்சி பேசுது இல்ல.
ஆமா,
என்னைக்கு மாநில உரிமை பேசுது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை?
அதுவே ஒரு மாற்றம் தான்.
அது பெரிய மாற்றம்ல. அப்ப ராகுல் காந்தி வந்து அதுல உறுதியா இருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்துல வந்து கோவையில வந்து என்ன பேசுறாரு, பிஜேபி எதிர்ப்புங்கிறத நீங்க வந்து நினைச்சிடாதீங்க, நம்ம RSS ஒழிக்கணுங்கிறார்.
பெரியாரிசம்
எந்த தலைவர் இந்தியாவில இதுக்கு முன்னாடி இதை பேசியிருக்காங்க? இவ்வளவு பெரிய அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய நாம பேசுவோம்.
தமிழ்நாட்டுல பேசியிருக்கிறாங்க. ஆனா
இங்க எங்க தலைவர் 24 மணி நேரம் அதை பேசிட்டு இருக்காரு. அகில இந்திய அளவுல சொல்றேன் நான், அதுவும் காங்கிரஸ் மாதிரி கட்சிகள். இப்ப நாங்கெல்லாம் எங்களுடைய பிராட்டப்பே அதுதான்.
புரியுது. ஆமா,
நாங்க பேசுறதுங்கிறது எங்களுடைய இயல்பான ஒரு விஷயம்.
இயல்பு
ஆனா காங்கிரஸ் மாதிரியான ஒரு இயக்கம், அதனுடைய ஒரு முன்னணி முகம் RSS ஒழிக்கிறது தான் என் வேலைன்னு பேசி நம்ம இது வரைக்கும் கேட்டதில்லை, பார்த்ததில்லை. ஆனா ராகுல் அதை பேசுறார்.
பேசுற.
அப்போ அவர் முன்னிறுத்தக்கூடிய விஷயங்கள் அதை ஏத்துக்கிறவங்க தான் இனி அந்த கட்சிக்குள்ள பயணிக்க முடியும்.
ரைட்,
அது அது அவர் காட்டுற உறுதி.
ஃபைன்.
இந்த அளவுக்கு வேற இதுக்கு முன்னாடி உறுதி காட்டப்பட்டிருந்தால் அது வெளிப்பட்டிருக்கும் அந்த இயக்கத்துல. அப்ப அதன்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் அதுல அணி சேருவாங்க. அந்த இயக்கத்துல அது அவர் மேல சொல்றது கீழே வரும்.
சார், காங்கிரஸ் அறிக்கையில் இருக்கிற அந்த மகாலட்சுமி திட்டம், ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுப்போம்னு சொல்ற அந்த திட்டம் வந்து மற்ற திட்டங்கள்லாம் வரவேற்பு பெற்றாலும் அது ஒரு திட்டம் சந்தேகத்துக்குள்ளாக்கப்படுது. அது சாத்தியம் தானா? இங்க மகளிர் உரிமை தொகை திட்டம் வருஷத்துக்கு ஒரு நபருக்கு 12,000 அப்படின்றதே ஒரு பெரிய நிதி சுமையை கொடுக்குது. ஆண்டுக்கு 1 லட்சம் அப்படின்றது எப்படி நம்ம கணக்கிட முடியும்னு கேட்குறாங்க.
அதுக்குதான் நம்ம ப. சிதம்பரம் அவர்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நீங்க பல்லாயிரம் கோடி ரூபாயை வந்து கார்பரேட்டுகளுக்கு விலக்கா விலக்களிக்கிறீங்க.
கடனா கொடுத்துருக்கீங்க. ம் ம் ம்
அது எங்க இனி கடன் அவங்க இங்க யார் வசூலிக்க போறா? இப்ப வசூலிக்காதவனா இனி வந்து வசூலிக்க போறான். வசூலிக்கணும்னா வசூலிச்சிருக்கணும்ல.
சரி.
இப்ப கார்பரேட்டுக்கு காசு இல்லாம இருக்காங்க, வாங்கின கடனை கொடுக்க வேண்டியதானே.
ம் ம்
அப்ப அதை ரைட் ஆஃப் பண்றோம் அப்படின்னா அது என்ன, அதுக்கு என்ன பொருள்? அது வராதுன்னு தானே பொருள்.
அர்த்தம்.
இல்லை எப்போ வரும்னாவது சொல்லு, எப்போ வரும்னு அவன்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் வாங்கு.
ம்.
எதுவும் இல்லாம அதை அப்படியே ஒதுக்கி தள்ளுவது என்பது அது தள்ளுபடி செய்வதுதான்.
கிட்டத்தட்ட.
அப்போ அந்த பணம் வந்து இப்ப அரசினுடைய சுமை தான் அது.
ம்.
அந்த பணத்தை வந்து அவன் கொடுக்கல, இப்ப யார் கொடுப்பாது? அந்த பணத்துக்கு யார் பொறுப்பு?
அந்த கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், கொடுக்கல.
கொடுக்க வேண்டியவன் கொடுக்கல, அந்த பணத்துக்கு வட்டி போடுங்க, அந்த பணத்தினுடைய மதிப்பை போடுங்க, அது கையில இருந்தால் அதனால் ஏற்படுற திட்டங்கள், அது செய்யக்கூடிய இம்பாக்ட், அதை கணக்கு போடுங்க. அப்போ ஒரு பணம் முடங்கி கிடக்குதுல்ல, பணம் வராம போயிடுச்சுல்ல, அப்போ அதுக்கெல்லாம் வழி இருக்குல்ல.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்த்தாலே ஒரு பெரிய தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அப்போ அது வரா கடனாக இருக்கும்போது அரசு நடத்த முடியுது, அது வரா கடனாக இருக்கும்போது திட்டங்கள் வகுக்க முடியுது, அது வரா கடனாக இருக்கும்போதே இயல்பா எல்லா வேலையும் நடக்குது அப்படின்னா அது வந்து பொருளாதாரத்தை பாதிக்கலைன்னா ஏழைகள்ல ஒரு ஆண்டுக்கு வந்து 1 லட்சம் கொடுக்கறது என்ன பிரச்சனை ஏற்படுத்திட போகுது இந்த பொருளாதாரத்துல?
ம் ம்
அதுதான் அவர் கேட்கிறார்.
Right right okay.
நீங்க நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
ம் ம்
இங்க 1000 ரூபாய் கொடுக்கும்போதே நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்க, சவால் விட்டாங்க, எப்படி கொடுக்குறீங்க பாப்போன்னு கேட்டாங்க.
இல்லைன்னு சொன்னாங்க, இல்லைன்னு
கொடுத்த பிறகு இப்ப என்னாச்சு? கிட்டத்தட்ட 1.25 கோடி பேர், 1,15,00,000 பேருக்கு மேல மகளிர் வாங்குறாங்க. இன்னும் விண்ணப்பங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் அந்த எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது.
போயிட்டு ரைட் சார்.
அப்போ நீங்க இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை ஒரு மாநில அரசு செய்ய முடியுதுல்ல, ஒன்றிய அரசின் துணை இல்லாமல், ஒன்றிய அரசினுடைய நிதி பங்கீடு இல்லாமல், மாநிலத்துக்கு வர வேண்டியது ஒழுங்கா வராமலேயே இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை மாதா மாதம், சும்மா ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, மாதா மாதம் ஒரு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது, செஞ்சு காட்டிடுச்சு.
இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுதுன்னா ம் ம்
ஓராண்டு ஆகப்போகுது.
ஆமாம், செப்டம்பர் வந்து ஒரு வருஷம்
ஆமா, அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். அதனால இது சாத்தியம். அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத ப. சிதம்பரம் ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காரு.
தெளிவா. ரைட்.
அதனால அவர் வந்து இவங்க மாதிரி ஃபேக்கான பொருளாதார புலி இல்லை, அவர் உண்மையான பொருளாதார புலி. அவர் வந்து கரெக்டா கணக்கு போட்டு கொடுப்பாரு, எப்படி செய்யலாம்னு சொல்லுவாரு. அதனால அவங்க ஒரு திட்டத்தை முழுமையாக உள்வாங்கி தான் வெளிப்பட்டிருக்காங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.